அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன்கள். இன்று ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். மேச ராசி அன்பர்களுக்கு நீங்கள் செய்யும் செயல்களில் காலதாமதம் ஏற்படலாம். உடன் பிறந்தவர்கள் உதவியாக இருப்பார்கள். பணப்பிரச்சனைகள் ஓரளவு குறையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் மூலம் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். மிதுனராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு பயணங்களால் அதிக அலைச்சல் ஏற்படும். பெரியவர்களின் ஆலோசனைகளால் வாழ்வில் புதிய மாற்றங்கள் உண்டாகும். கடகராசி அன்பர்களுக்கு பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்திகள் வந்து சேரும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். சுபகாரியங்கள் எளிதில் கைகூடும். சிம்மராசி நண்பர்களுக்கு குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படலாம். உடன் பிறந்தவர்களால் வீட்டில் அமைதி குறையும். கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு தனவரவு தாராளமாக இருக்கும். பழைய நண்பர்களை சந்திப்பதில் ஆர்வம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் விருப்பங்களும் நிறைவேறும். துலாம் ராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளால் மனம் மகிழும் நிகழ்ச்சிகள் நடக்கும். சுபகாரிய முயற்சிகளில் அனுகூல பலன் கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் சற்று சோர்வு மந்த நிலை இருக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் சற்று குறையும். தனுசு ராசி அன்பர்களுக்கு எந்தொரு சுபகாரியத்தையும் தொழில் சம்பந்தமாக எடுக்கப்படும் புதிய முயற்சிகளையும் தள்ளி வைப்பது நல்லது. மகர ராசி அன்பர்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உறவினர்கள் உதவியுடன் வியாபார ரீதியான பொருளாதார பிரச்சனைகள் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இருந்த ஆரோக்கிய பாதிப்புகள் நீங்கி எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். பொருளாதார நெருக்கடிகள் சற்று குறையும். மீனராசி அன்பர்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல் டென்ஷன் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. எதிர்பாராத உதவிகள் கிட்டும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.